நான் எப்படின்னு எனக்கு தெரியும். நான் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு நானா செதுக்குனது, நான் சுயம்புடா அப்படின்ற மாதிரி அடுத்தவர்களிடம் உங்கள் தோரணையை காட்டக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு எப்பயுமே சொல்லுவேன், நானா வந்தேன் அப்படின்னு சொல்றதுல இருக்கக்கூடிய கெத்து தனுசுக்கு தாரி வேற யாருக்கும் இல்லை. ஏன்னா அவங்களாதான் வந்திருப்பாங்க, யாராலையும் மோல்ட் பண்ணவே முடியாது. அவங்களே அவங்கள சுயமா செதுக்கக்கூட ஆட்கள் யாருன்னா தனுசு ராசி ஆட்கள் தான். அவ்வளோ அடி அவ்வளோ பட்டாலுமே எந்திரிச்சு நிற்பாங்க. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட டிசம்பர் மாசம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு வகையில ஹைஃபை பண்ணிக்கலாம். இது வரைக்கும் எட்டாம் இடத்துல உட்கார்ந்து இருந்த ராசிநாதன் அப்படிக்கா போய் ஏழாம் இடத்துல வந்து உட்கார போறாரு. ஐ ஜாலி, தான் வீட்டை தானே பாக்குறாரு. முத நாடி இருந்த மாதிரி மாறிடுமா மேடம் அப்படின்னா, ம்ஹும். போறதும் போறாரு. அவர் யார் வக்கரத்துல போக சொன்னது? நான் என்ன பண்றது சொல்லுங்க? பிப்ரவரி மாசம் வரைக்கும் வேற வழி இல்லை, அமைதியா இருக்கணும். மார்ச் வரைக்குமே வேற வழி இல்லை. ஓகே, அதனால சரி வாங்க பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட டிசம்பர் மாசம் வருடத்தின் இறுதி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா, நிறைய விஷயங்கள் முடிவுக்கு வரப்போகுது. நிறைய எக்கச்சக்கமான விஷயம். நேத்து வரைக்கும் ஃப்ரெண்டா இருந்தவன் இன்னைக்கு எதிரியா மாறிடுவான். நேத்து வரைக்கும் வந்து நம்மளோடய சுத்திட்டு இருந்த செவ்வாழை நீயா இப்படின்ற மாதிரி அடுத்தவர்களை பார்த்து நம்ம வியக்கிற மாதிரியான ஒரு தன்மை வந்துடும். சில சமயம் சில சமயம் சில பேருக்கு தேவையில்லாத போட்டி பொறாமைகள் எந்திரிக்கும். அந்த இடத்த மட்டும் கட் பண்ணி விட்டுருங்க, வேண்டாம், இது நம்மளையே கெடுத்து விட்டுரும். சரியா? நான் தானே சொல்ல முடியும். இதெல்லாம் வரும். என்னதான் பிளானட் பண்ணாலும் நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டோம், இதை கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஏன்னா குரு இப்பவே ராசிநாதன் கொஞ்சம் வக்கரமா இருக்கும்போது தாட்டுமே தேவையில்லாம வரும். ஒரு கிரகத்தை தலையில வச்சுட்டு இருந்தாலே சமாளிக்க முடியுது. போய் கேட்டு பாருங்க, மிதுன ராசிக்காரங்க அப்படி புலம்புறாங்க. நம்மள நாலு கிரகத்தை தலையில வச்சிருக்கோம். தனுசு ராசிக்காரங்களாம் இந்த தடவை எல்லாரும் கையெடுத்து கும்பிடணும், அந்த அளவுக்கு தான் இருக்கு தனுசு ராசிக்காரங்களுடைய பொழப்பு. இல்ல ஒன்னா ரெண்டா மூணா நாலு நாலு கிரகம் தனுசில் அமர்ந்து அங்க இருக்கக்கூடிய குருவோட பார்வையில, அது மட்டுமா நானும் தான் பாப்பேன்ற மாதிரி எல்லாத்தையும் சனி பாக்குறாரு. நல்லதா கெட்டதா? எனக்கு தெரிஞ்சு நல்லதுதான். ஒருவேளை உங்க சுயஜாதகம் எப்படி இருக்கும்ன்றதை பொறுத்து பிளஸ் ஆர் மைனஸ் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டியா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சூரியனை பாக்குறது சூப்பர். அப்ப நிறைய வேலையில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். எப்பயுமே சனி வந்து சூரியன் பார்க்க, சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாது, அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். சூரியனும் தேவை, சனியும் தேவை. அப்ப நான் கரெக்டா இருந்தா தான் வேலையில வந்து ஒரு ஆளுமை சக்தி கிடைக்கும். ரொட்டீனா நம்மளுக்கு வேலை கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அப்ப இது வரைக்கும் வந்து இல்லாம இந்த சூரியன் சனி பார்வை அப்படின்றது கொஞ்சம் தொழில் செய்யற இடத்துல கொஞ்சம் சிக்கலை அஹ் உண்டாக்கி தரும். செவ்வாய்க்கு சனி பார்வை உலகத்துக்கே பிரச்சனை. அப்ப நம்மளுக்கு எப்படி இருக்கும்?
ஆனா ஒண்ணு, ராசிநாதன் பார்த்துட்டு ஏய் நோ நோ, என் பிள்ளைய நீ என்ன கையை வைக்கிறது, நீ என்ன கண்ணு வைக்கிறது, உன்னை யார் பார்க்க சொன்னான்ற மாதிரி சனியை மிரட்டுவார். அதனால நீங்க கவலைப்பட வேணாம். இப்போ நம்ம பழைய காலத்து படத்தெல்லாம் பார்த்துருப்போம்ல, இந்த பக்கம் ஒரு தேவர் வம்பு விடுவார், அந்த பக்கம் ஒரு அசுரர் வம்பு விடுவார், கடைசியில் ரெண்டும் புஷ்ஷா போகும் இல்லையா? அந்த மாதிரி இந்த தடவை சனி உங்களை என்னதான் பார்த்தாலும் அங்கிருந்து ராசிநாதன் பார்த்துட்டு என் பிள்ளைக்கு நான் இருக்கேன் நோ அப்படின்னு சொல்லிடுவார். ஏன்னா குரு வந்து யாருக்கு உதவி பண்றாரோ இல்லை தனுசு ராசிக்காரர்கள் தான் முதல்ல, அப்புறம் தான் மீனத்துக்கு போவார். அதனால கொஞ்சம் அவர் அப்படித்தான் தனுசுக்கு நிறைய கொடுக்கக்கூடிய ஆள். அப்ப குரு வக்ரமானாலும் பரவாயில்ல, என் பிள்ளைங்களை நான் பார்ப்பேன்டா சாமின்ற மாதிரி இந்த தடவை கொஞ்சம் ஏழாம் பார்வையாக சமசப்தமா பார்வை, நான் சொல்ல மாதிரி ஸ்ட்ரெயிட் பார்வை, இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்புற பார்வை கிடையாது, ஸ்ட்ரெயிட்டா உங்களை தான் பாக்குறாரு. அதனால எந்த சனியும் உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. ஸோ வேலையில பிரச்சனை வருமா? வராது. வர்ற மாதிரி வரும். பெஞ்சில எல்லாம் உட்கார வைப்பாங்க, எல்லாருக்கும் வே ஆஃப் கிடைக்கும், உங்களுக்கு மட்டும் ஒண்ணும் நடக்காது. அதனால தனுசு ராசிக்காரங்க கவலையே பட வேணாம். இதுக்கு முன்னாடி நீங்க என்ன பயத்துல இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை பார்த்துட்டீங்க இல்ல வீடியோ உங்க கண்ணில் பட்டுருச்சுன்னா நான் சொல்லலப்பா, மீனாட்சி சொல்றா. அதனால தனுசு ராசிக்காரங்க பெருசா வேலையை குறித்த கவலை வேண்டவே வேண்டாம். அடுத்த லெவல் ஆஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்க போகுது, கவலைப்படாதீங்க. ஓகே, ஃபர்ஸ்ட். ரெண்டாவது விஷயம், புதனுடைய பொசிஷனுமே ஓரளவுக்கு ஓகேவா இருக்கு, ஓகேவா தான் இருக்கு. அது புதன் வீட்டுல தான் போய் உட்காந்து ராசிநாதனும் வக்ரம் அடைந்திருக்கிறார். ஸ்கின் அலர்ஜி வரும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி புதன்னாலே நரம்புகள் தான், புதன்னாலே இந்த மூச்சு விடுறதுல பிரச்சனை. ஸோ நிறைய கொஞ்சம் பேருக்கு உங்களுடைய புதன்னா குழந்தைங்க, உங்களுடைய குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ப்ரீத் பண்றதுல பிரச்சனை, இல்லை குழந்தைங்களுக்கு கொஞ்சம் அந்த நெபுலைசர் வைக்கிற மாதிரி அளவுக்கு சளி பிடிக்கிறது. ஏன்னா சளி எல்லாம் இண்டிகேட் பண்றதெல்லாம் புதன் தான், அவரோட வேலை தான். ஆஹ் அதெல்லாம் அவர் ஏரியால வச்சிட்டு இருக்காரு. அதனால வந்து கொஞ்சம் சளி பிடிக்கிறது, காய்ச்சல் வர்றது, ஆஹ் கொஞ்சம் வந்து நெபுலைசர் வைக்கிற மாதிரியான தன்மைக்கெல்லாம் கொண்டு போறதுன்ற மாதிரி கொஞ்சம் இந்த தடவை கொஞ்சம் வெளியில மழையும் அப்படிதான் இருக்கு, இருந்தாலும் ராசி பலனும் அப்படிதான் இருக்கு. அதனால பாத்துக்குங்க. கொஞ்சம் நான் தான் சொன்னேன் ஆரம்பிக்கும் போது, ஆசைப்படலாம், பேராசையை விட்டுறலாம். அடுத்தவர்களை பார்த்து தேவையில்லாத போட்டிக்குள்ளோ இல்லை தேவையில்லாத பொறாமைக்குள்ளோ போக வேண்டி வந்ததுன்னா நம்மளுடைய சுயத்தன்மையை நம்ம இழந்து விடுவோம். இன்னும் ஒன்னே ஒண்ணு உங்கள்கிட்ட மட்டும் சொல்றேன், தயவு செஞ்சு ரகசியம் பரம ரகசியமா இருக்கட்டும். நீங்க யாருக்கிட்டையாவது புலம்புனீங்கன்னா அது வேற ரூபத்துல வந்து உங்களுக்கே அது ஆப்பு வந்துரும். அதனால யாரை பத்தியும் யாருக்கிட்டையும் பேசாதீங்க. ஏழாம் பார்வையா குரு வக்கரமா பார்க்கும்போது அப்படியே உள்ள இருந்து கொட்டணும்னு தோணும் எல்லாத்தையும். யாராவது காது கொடுத்து கேட்க மாட்டீங்களான்ற மாதிரி சொல்லி அப்புறம் அது பிரச்சனையில வந்து மாட்டும். அதனால எதுவும் சொல்லாதீங்க, யாரை பத்தியும் விமர்சனம் பண்ணாதீங்க, யாருக்கிட்டையும் கோவப்படாதீங்க. இதெல்லாம் இந்த தடவை உங்களை அப்படியே டெம்பர் பண்ணி விடும். எப்பயுமே பிளானட்டோட வேலைன்னா உங்களை டெம்பர் பண்ணி விட்டு ஐ ஜாலி தனுசு ராசிக்காரன் கோவப்படுறான் பத்தி அப்படின்னு உட்காந்து இவங்க மூணு மேல ஒன்பது பேரும் ஜாலியா வேடிக்கை பார்ப்பாங்க. நம்மளுக்கு அதுவா பிரச்சனை சொல்லுங்க? நம்மளுக்கு வீட்டை பார்க்கணும், பிள்ளைங்களை பார்க்கணும், வேலையை பார்க்கணும், எவ்வளவு வேலை இருக்கு. நிறைய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை சூரியன் மீது சனி பார்வை, தப்பா எடுத்துக்காதீங்க. யாரெல்லாம் கோர்ட்டு கேஸ்ல இருக்கீங்களோ அவர்களுக்கெல்லாம் மன முறிவு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. டைவர்ஸே கிடைக்க மாட்டேங்குது இழுத்துட்டே இருந்ததுன்னா இந்த மாசம் அதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரு பேச்சுவார்த்தையின் மூலமா அதற்கான ஒரு தீர்வு கிடைக்கும். மறுமணத்திற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வீட்டுல வந்து கொஞ்சம் பேசுவதில் நிதானமா பேச வேண்டிய காலமா தான் இருக்கு. ராகு வேற மூன்றாம் இடத்துல அமர்ந்து பிரம்மாண்டமா உங்களை இயக்குவாரு. குரு வேற வக்ரமாயிட்டு பார்வையை பாக்குறாரு. குருனாலே ஜாதகர், நான் அப்படிதான் எடுப்பேன் நாடி மெத்தட்ல. ஸோ கொஞ்சம் நம்மளுக்குள்ளேயே ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் இல்லாத ஒரு தன்மையாக போகும். நிறைய கடன் வாங்க வச்சிரும். கடன் வாங்கும்போது பார்த்து கவனமா வாங்கணும். இல்ல போன மாசம் வாங்கின கடனுக்கு இந்த மாசம் வட்டி கட்டி எக்ஸ்ட்ரா வட்டி கட்டுற மாதிரியான ஒரு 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 விஷயத்த நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு நடக்கலையேன்ற மாதிரியான ஒரு தன்மைக்குள் நாம் வந்து போவோம். நிறைய செலவுகள் அதிகரிச்சிருக்கும். ஆனா ஒண்ணு, ஆஹ் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி கொஞ்சம் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு உட்கார்ந்துருக்கறனால இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் வீடு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நல்லது. வீடை பாதியிலேயே கட்டி அப்படியே விட்டுட்டேன், வீடை கட்ட முடியல, வீடை இழுக்க முடியலன்னு யாரெல்லாம் நினைச்சிட்டு இருந்தீங்களோ இந்த மாசம் வீடு கட்டி அதுக்கு தளம் போட்டு ஒரு ஃப்ளோர் தான் வச்சிருக்கேன், ரெண்டு அதெல்லாம் நடக்கும். இல்லை ஏதோ ஒரு பணம் கொடுத்து உங்க வீடு கட்டாம நின்னுட்டு இருக்குன்னா நீங்க போய் சொல்லி பில்டர் கிட்ட சொல்லி வீடு போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, கட்டுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேருக்கு இந்த தடவை ஒரு வீடு சொந்த வீடு வாங்குவீங்க. அதுவும் எஸ்பெஷலி பழைய வீடா வாங்கி நம்ம புதுப்பிக்கலான்ற மாதிரி எண்ணம்லாம் மேலோங்கும். ஏன்னா சனி எல்லாமே பழசு இல்லையா, அப்ப அந்த மாதிரியான எண்ணம்லாம் ஓடும். அம்மா கிட்ட பேச்சுவார்த்தையில கவனமா இருக்கணும். அம்மாவோட உடல்நிலையில் கவனமா இருக்கணும். உங்களுடைய சுகஸ்தானத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். சோ அதனால நம்மளை பாத்துக்கிறது நம்மளுக்கு நேரம் பத்தலன்ற போது அடுத்தவர்களை பார்த்து நம்ம என்ன பண்ண போறோம்? உங்க வித்யாஸ்தானத்தை வலுப்பீங்க. நிறைய பேர் வந்து உங்களை காட்டிக்கிறதுக்கு சில விஷயங்கள் மேற்கொள்வீர்கள். நிறைய பேர் வந்து டியூஷன் எடுக்கிறேன்னு ஆரம்பிப்பீங்க. நிறைய பேர் எனக்கு டிராயிங் வரைய தெரியும் நான் சொல்லிக் கொடுக்குறேன்னு ஆரம்பிப்பீங்க. நிறைய உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமையை காட்டுறதற்கு மீடியாவை தேடுவீங்க. ஏன்னா ராகு எல்லாம் மீடியா தான். அப்போ முயற்சி என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ராகு உங்களுடைய முயற்சியை மீடியால போட வைக்கும். அப்ப என்ன பண்ணும், நிறைய இன்ஸ்டாகிராம்ல ரீல் பாக்குறது, இன்ஸ்டால ரீல் போட்டா தள்ளுறது, இன்ஸ்டாவோட இருக்கிறது, யூடியூபோட இருக்கிறது, யூடியூப் ஆரம்பிக்கிறது எல்லாம் சக்சஸ். சூப்பரா இருக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஆனால் சிந்தனையிலும் செயல்பாட்டிலும் மட்டும் கவனம் தேவை. யாரை பத்தியும் எதையும் யோசிக்காதீங்க. நமக்கே வேலை நிறைய இருக்கு. அடுத்தவர்களை பற்றி விமர்சனம் வேண்டவே வேண்டாம். யாரை பத்தியும் பழி சொல்லாதீங்க. அது நமக்கே ஒரு கர்மாவா வந்து சேரும். அதனால இதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம். இதை மட்டும் தனுசு ராசிக்காரங்க பாத்துக்கிட்டீங்கன்னா போதும். பேச்சில் கவனமா இருக்கணும். ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமா இருக்கணும். கோல்டு சளி பிடிக்காம பாத்துக்கங்க. முடிஞ்சா முடியுதோ இல்லையோ, சளி இருக்கோ இல்லையோ, வெந்நீரை வச்சு ஆவி பிடிச்சிடுங்க. ஆமா, அதெல்லாம் ஒரு காரகத்துவம் தான். பண்ணுங்க. ஹீட்டை கலப்பிடுங்க. அங்க உட்காந்துருக்கிற சூரியனாவது கொஞ்சம் அப்படியே அப்பா அப்படின்னு உட்காருவாரு. இந்த சூரியனை செவ்வாய் வேற மாதிரி ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா அது வேற மாதிரி பிரச்சனையை கொடுக்காம இருக்கும். அதனால நிறைய உட்காந்து ஆவி பிடிங்க. முடிஞ்ச அந்த நொச்சி இலையெல்லாம் போட்டு ஆவி பிடிங்க. நொச்சி இலையை எங்கேயாவது கிடைச்சா தலைக்கு மேல வச்சு படுத்துக்கோங்க. இதெல்லாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்லவைகளை தரக்கூடிய தன்மையை கொடுக்கும். நீங்க படிக்கிற தனுசு ராசி குழந்தைங்களா இருந்தா சூப்பரா படிப்பீங்க, வேற லெவல்ல இருப்பீங்க. முயற்சிகள் எல்லாமே பிரம்மாண்டத்தை நோக்கி இருக்கும். நிறைய பேர் வெளி ஊரு, வெளிநாடு, வெளிமாநிலம் போவதற்காக படிப்பீங்க. அங்க போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அதற்கான விசா ப்ராசஸ் ஆகும். நல்லா படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு நாற்பது வயது தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்குங்க. நாற்பது வயது தாண்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் ஆஹ் பண ரீதியான கவலைகளும் மன ரீதியான கவலைகளும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி எல்லாமே நடக்க போகுது. நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனை முடிவுக்கு வரப்போகுது. பழைய பிரச்சனை எல்லாம் பைசல் பண்ணுவீங்க. புதுசா ஒரு விஷயங்களை ஆரம்பிப்பீங்க. அந்த புதுசா ஆரம்பிக்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இது வரைக்கும் போடாத புதுமையை புகுத்தி உங்களை பத்தி நீங்க காட்டணும்னு நினைப்பீங்க. அதெல்லாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்கு. ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தா தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் என்று பார்த்தால் தனுசு ராசிக்காரர்களுக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த தடவை பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றம் தரும். முடிஞ்ச ஒரு தடவை பிள்ளையார்பட்டி போயிட்டு வந்து போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துருங்க. அங்க கொடுக்கக்கூடிய அந்த விபூதியை வாங்கி வச்சாலே போதும். உங்களுக்குலாம் நேரம் நல்லா இருக்குன்னா சாயங்காலம் போய் பிள்ளையார்பட்டியில போய் உட்காந்துட்டு வந்துட்டீங்கனாலே போதும். அவ்வளோ அளவுக்கு அங்க சந்திரனும் ஆக்டிவேட் ஆவார். அது தலைமை ச பிள்ளையார்பட்டி சந்திரஸ்தலம் தான். சந்திரனுடைய எனர்ஜி பயங்கரமா இருக்கக்கூடிய அமைப்பு. ஸோ அங்கே போய் பிள்ளையாரை போய் பார்த்துட்டு வந்தாலே போதும். இந்த தடவை பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். தனுசு ராசிக்காரங்க இந்த தடவை நிறைய பலூன் பார்ப்பீங்க, கலர் கலரா வந்து லைட் பார்ப்பீங்க, பேராஷூட் பார்ப்பீங்க. இதெல்லாம் வந்து நடக்குது. கலர் கலரா விஷயம் மாறதான் போகுது. நீ ஒன்றும் கவலைப்படாத, அப்படியெல்லாம் இருக்க போறது இல்லை, மாறதான் போகுது, கலர்ஃபுல்லா இருக்க போகுது லைஃப் அப்படின்றத காட்டக்கூடிய தன்மையாக இந்த தடவை தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரியான வண்ண பலூன்கள் கண்ணில் படும். நிறைய கலர் கலர் லைட்டு கண்ணில் படும். திடீர்னு நீங்க போற இடத்துல டிஸ்கோ லைட்டு மாதிரிலாம் போட்டிருப்பாங்க. நீங்களே திடீர்னு கலர் கலர் சட்டெல்லாம் வாங்குவீங்க. நிறைய கேது ஆக்டிவேட் ஆயிட்டு இருக்காரு இந்த தடவை தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஸோ நிறைய வந்து அதே மாதிரி திடீர்னு போகும்போது எங்கேயாவது சாய்பாபா வச்சு ரோட்ல போறதெல்லாம் கண்ணில் படும். சாய்பாபா கோயிலுக்கு போவீங்க. இந்த தடவை வந்து கேது நிறைய ஆக்டிவேட் ஆகுது. நிறைய ஜீவசமாதி வழிபாடு, ஜீவசமாதி கோயிலுக்கு போறது, அங்க போய் நமஸ்காரம் பண்றது, அங்க இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போறது, அங்க ஏதாவது நீங்க டொனேஷன் பண்றதுன்ற மாதிரி இந்த தடவை கொஞ்சம் சித்தர்களுடைய மகான்களுடைய கண்டினியூட்டியாக தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் நகர காத்திருக்கிறது. ரொம்ப நல்லா இருக்கு, கவலைப்பட வேண்டாம்.